ஆலங்குடி குரு பகவான் கோவில் தரிசனம், தெய்வீக தரிசனம். ரெட் தெய்வீக தரிசனம் யூடியூப் சேனல் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாருங்கள். இந்த காணொளியின் முதல் பகுதியாக ஸ்தல வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். வாங்க. நாம் கேள்விப்பட்ட கிரகங்களிலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்த கிரகம் குரு பகவான். குரு ஒன்பதுல நாளும் குரு தன் ராசியில் உச்சம் பெற்றாலும் பிச்சைக்காரனும் லட்சாதிபதி ஆவான் என்பது வாக்கு. யாரும் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. இந்த பாடல் உங்க எல்லாருக்கும் தெளிவாக தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும். அதுபோலதான் குருவும். குரு எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்தா, குரு யாரை பார்க்கணுமோ அவரை பார்த்தா, குரு எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்த்தா நம் வாழ்வில் எல்லாம் வளமே. ஆலங்குடி குரு பகவான் திருக்கோயில், அதாவது ஆபத்து சகாயனேஸ்வரர் கோயில், தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு புகழ்பெற்ற நவகிரக ஸ்தலங்களில் ஒரு முக்கியமான ஸ்தலமாகும். இந்த கோயில் வியாழக்கிழமை வழிபாட்டுக்கும் குரு பகவானோட அருளை முழுமையா பெறுவதற்கான ஒரு முக்கியமான ஸ்தலமா எல்லாராலும் கருதப்படுது. இந்த கோயில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆலங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் நிறைய குடியிருப்பு பகுதிக்கு மத்தியில் நிறைய கடைகள் புடை சூழ மக்களோடு மக்களாக காட்சியளிக்குது. ஒரு பழமையான ஐதீகப்படி ஆலங்குடி கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த வெள்ளப்பெருக்கில் சிவலிங்கம் மண்ணில் மூழ்கினதாகவும், பின்னர் மக்கள் சிவபெருமானை தோண்டி அவங்களோட கஷ்டங்களை எல்லாம் ஆபத்திலிருந்து போக்கி காப்பாற்றுவேன் அப்படின்னு அருள் பாலிச்சதாகவும் சொல்லப்படுகிறது. ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுறதுக்கு சில முறைகள் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு முறை என்னன்னா, ஆலங்குடி கோயிலுக்குள்ளே போகும்போது முன்னாடி இருக்கக்கூடிய விநாயகருக்கு முதல் மரியாதை செலுத்தணும். அதுக்கப்புறம் இருபத்தி நான்கு நெய் தீபம் குரு பகவானை நினைத்து போடணும். குரு பகவான் கோயிலோட முதல் கோபுரத்தில் நுழையிறதுக்கு முன்னாடியே இடதுபுறமாக இருக்கக்கூடியது தான் விநாயகர் கோயில். விநாயகருக்கு பின்புறமாக தான் தீபம் ஏற்றும் இடம் அமைஞ்சிருக்குது.
இருக்கலாம். ஒரு புராணப்படி தேவர்களுக்கு குருவாக விளங்கும் பிரகஸ்பதி ஒரு முறை விநாயகரை வழிபடாமல் நேராக சிவபெருமானை வழிபட முயற்சி செஞ்சதாகவும், விநாயகர் இது குறித்து அவதாரம் எடுத்து குருவை உணர்த்தியதாகவும், பின்னர் பிரகஸ்பதி முறைப்படி விநாயகரை வழிபட்டு குரு பகவானை வழிபட்டு சிவபெருமானின் அருளை பெற்றதா ஒரு ஐதீகம் இருக்கு.
ரைட், லெஃப்ட்ல பாப்பா இங்கே வா.
குரு பகவானோட அருளை பெறுவதற்காக ஆலயம் செல்லக்கூடிய நீங்க இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா என்ன செய்யணும் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். முதலில் விநாயகரை வழிபடுங்க. ஏன்னா அவர் தான் முழு முதல் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் வழிபட்டதுக்கு அப்புறமா தான் வழி கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் குரு பகவானை நினச்சி இருபத்தி நாலு விளக்கு ஏற்றுங்க. அந்த செயல்பாடை தான் இவங்க செய்வாங்க. மஞ்சளில் விளக்கேற்றி வெள்ளை பூச்சூட்டி கடலை பருப்பு நெய்வேத்தியமாகவும் வெல்லமாகவும் படைங்க. குழந்தை பேறு, கல்வி, திருமண தடைகள் நீக்க மற்றும் செல்வம் பெருக குருவின் அனுகிரகம் வேண்டி பூஜையை செய்வது இங்கே சிறப்பு. இந்து தெய்வீக முறைப்படி தீபம் ஏற்றுவதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. எந்த திசையை பார்த்து என்ன காரணத்துக்காக தீபம் ஏற்றணும் அப்படின்ற வழிமுறைகளும் இருக்கு. ஆனால் இங்கே இவங்க குரு பகவானை நோக்கி குரு பகவானை மனதில் நினைத்து கொண்டு விளக்கேற்றுவதால் இந்த இருபத்தி நாலு தீப ஒளியும் குரு பகவானுடைய முகத்துக்கு வெளிச்சமாகவும், குரு பகவானுடைய ஒளியும் பார்வையும் இந்த இருபத்தி நாலு தீபங்களின் வழியா உங்க மேலையும் அருள் பாலிக்கும். ஆலங்குடி குரு பகவான் கோயிலோட முக்கிய விழாக்கள்லாம் என்னன்னு பார்த்தோம்னா, தியாகராஜர் வழிபாடு, குரு பயிற்சி பூஜை, மார்கழி திருவாதிரை, மகா சிவராத்திரி, இந்த மாதிரியான விழாக்கள் அங்கே சிறப்பாக நடக்கும்.
தீப்பெட்டி எடுத்து விநாயகர் தீபத்தை கொளுத்தி அந்த விளக்கு எடுத்து இருபத்தி நாலையும் பற்ற வச்சு கையை எடுத்துக்க.
இந்த கோயிலோட மிக சிறப்பான விஷயங்கள்லாம் என்னெல்லாம் சொல்லப்படுதுன்னா, திருமண தடை இருந்தால் நீங்கிரும், கல்வியில் தடை இருந்தால் நீங்கிரும், வாழ்க்கையில் முன்னேற்றம் எடு கிடைக்கலன்னா முன்னேற்றம் கிடைக்கும், புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் இந்த கோயிலில் நிவர்த்திக்காக வந்து வழிபடுறவங்க பல பேர் உண்டு. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஆபத் சகாயேஸ்வரர், அதாவது நம்ம சிவபெருமான், தன்னை வழிபடும் அத்தனை மக்களையும் ஆபத்திலிருந்து காப்பாற்றுறதாகவும், குரு பகவானுக்கு சிறப்பான வழிபாடு செய்யப்படும் கோயில்களில் இது ஒரு முக்கியமான கோயில்னும், இது நவகிரக ஸ்தலங்களில் ஒரு முக்கியமான ஸ்தலம்னு சொல்லப்படுது.
குருவே சரணம், குருவே ஓகே தங்கம். ஏய், சண்டை போடாதீங்க. ஆலங்குடி குரு பகவான் கோவில். சொல்லுங்க.
ஆலங்குடி குரு பகவான் கோயில்.
கல்விக்கு அதிபதி, அறிவுக்கு அதிபதி, வியாழக்கிழமை கும்பிடக்கூடிய குருமூர்த்தி. நேரா போ.
எவ்வளவு?
டுவெண்ட்டி ருபீஸ் போடுமா? ஆ, எல்லாம் எடுத்துங்கடா. கொடுத்துட்டாரா? ஆ, வச்சுக்கோங்க. சும்மா அதை எடுத்துக்கோ. ம் ம்
குரு பகவான் வழிபாட்டுக்குரிய மந்திரம் ஓம் கிரம் கிரீம் குரோம் சகுரவே நம, ஓம் பிரகஸ்பதியே நம.
ஆலங்குடி குரு பகவான் சன்னதி.
இந்த மந்திரம் ரொம்ப சிறப்பான பலன்களை இதை உச்சரிக்கிற எல்லாருக்கும் தரும் அப்படின்னு நம்பப்படுது.
நவகிரகங்கள், அப்புறம் வராகி அம்மன்.
குருவை வணங்க ஜோதிட ரீதியாக நன்மை ஏற்படும் சிறந்த இடம்னு இந்த இடம் சொல்லப்படுது. நவகிரகங்களில் குருவின் சிறப்பு கோயில் என்பதால் குரு பகவானை கிரக தோஷம் உள்ளவர்கள் இங்கு வழிபாடு செய்து வருகிறார்கள்.
லாக்கர் பாத்தீங்களா?
ஆ,
நவ கிரகங் கிரகங்கள் நவ கிரகங்கள்.
பட்ட கோயில்ல ஒரு குரு பகவான்
இந்த கோயிலோட தல விருட்சம் ஆலமரம், தீர்த்தம் அமுத தீர்த்தம், நந்தி தீர்த்தம்னு ரெண்டு தீர்த்தங்கள் இருக்குது.
வாங்கி வாங்க. இதுதான் ஆபத்து சகாயேஸ்வரர். இந்த ஆலகால விஷத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஆலங்குடின்னு பேர் வந்ததே இதனால தானே. அந்த ஈஸ்வரன். போங்க போங்க.
சுவாமி.